சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், ஐம்பத்தி ஐயாயிரத்தை நெருங்கும் பலி எண்ணிக்கை, இஸ்ரேலிய ஏவுகணை ஒப்பந்தத்தை நிறுத்தும் ஸ்பெயின் ராணுவ உறவுகளை துண்டிக்கவும் திட்டம், புடினுடன் தொலைபேசி அழைப்பு, உக்ரைன் குறித்து ட்ரம்ப் அளித்த அதிர்ச்சியூட்டும் ஒப்புதல் வாக்குமூலம், உக்ரைன் ட்ரோன் படையை வலுப்படுத்தும் பிரித்தானியா ஓராண்டில் ஒரு லட்சம் ட்ரோன்கள் உறுதி, மற்றொரு ஐரோப்பிய நாட்டுக்கு பத்தாயிரம் ரஷ்ய வீரர்கள் பிரதமர் ஒருவர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க மக்களை திரட்டும் எலான் மஸ்க் வெளியான காரணம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இருக்கும் ஐம்பத்தி எட்டு பேர் பணைய கைதிகளாக இருக்கிறார்கள். இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதேவேளை காசா முனையில் இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் அதிரடி தாக்குதலில் பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஐயாயிரத்தை நெருங்கியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நேற்று நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி பத்தாக அதிகரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஸ்பெயின் பாதுகாப்பு அமைச்சகம் இஸ்ரேலிய ஏவுகணை உற்பத்தி உரிமத்தை இடைநிறுத்தியிருப்பதாக அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஸ்பானிஷ் ராணுவம் மற்றும் மரைன் ஹார்ப்ஸிற்காக வடிவமைக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி எட்டு spike L R K tank எதிர்ப்பு அமைப்புகளுக்கான இருநூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் யூரோ ஒப்பந்தத்தை ரத்து செய்திருப்பதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. காசாவில் இஸ்ரேலின் ராணுவ அட்டூழியங்கள் குறித்த தொடர்ச்சியான கவலைகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் மீதான அதன் தொழில்நுட்ப சார்பை பூஜ்ஜியமாக குறைப்பதற்கான பரந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் ரஃபேல் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகளின் ஸ்பானிஷ் துணை நிறுவனமான பாப் டெக்னோசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் முதலில் வழங்கப்பட்ட ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தில் நூற்றி அறுபத்தி எட்டு ஏவுகணை அலகுகள், ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது ஸ்பைக் எல் ஆர் டூ ஏவுகணைகள் மற்றும் முழு தளவாட ஆதரவு ஆகியவை அடங்கும். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய ராணுவ தாக்குதலில் ஸ்பைக் எல் ஆர் டூ பயன்படுத்தியதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட பதினைந்து மில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள தோட்டாக்களை உள்ளடக்கிய தனி ஒப்பந்தத்தை ஒருதலைபட்சமாக ரத்து செய்ய உள்துறை அமைச்சகத்திற்கு பிரதமர் பெட்ரோ சான்செஸ் உத்தரவிட்ட ஆறு வாரங்களுக்கு பிறகு இந்த இடைநீக்கம் வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பின்னர் உக்ரைனுடன் அமைதி ஏற்பட வாய்ப்பே இல்லை என டொனால்டு ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் அறிவித்திருக்கிறார். சுமார் ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் நீண்ட உரையாடலில் ரஷ்யாவின் விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதல்கள் குறித்து அவர்கள் விவாதித்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ய விமானப்படைக்கு உக்ரைன் ஒரு பேரதிர்ச்சி தரும் அடியை அளித்த நிலையில் புடின் தற்போது பழிவாங்க துடிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி ரஷ்யா மீது உக்ர தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்ததை அடுத்து உடனடியாக ஜனாதிபதி ட்ரம்ப் தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையேயான மறைமுக தொடர்பை அம்பலப்படுத்துவதாகவும் அரசியல் நோக்கர்கள் பதிவு செய்கிறார்கள். அது ஒரு நல்ல உரையாடல், ஆனால் உடனடி அமைதிக்கு வழிவகுக்கும் உரையாடல் அல்ல என்று ட்ரம்ப் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி உக்ரைன் அளித்த அதிர்ச்சி வைத்தியத்திற்கு பதிலடி உறுதி என புடின் குறிப்பிட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் இதுவரை எதிர்கொள்ளாத உக்கிர தாக்குதலை முன்னெடுக்க ரஷ்யா தயாராகி வருவதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் அப்படி ஒரு பழிவாங்கும் தாக்குதல் தேவையற்றது என ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தொடர்ந்து பேசி வருகின்ற ட்ரம்ப் உண்மையில் இதுவரைக்கும் அக்கறையுடன் செயல்படவில்லை என்றே அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். உக்ரைனுக்கென இதுவரை செலவிட்டிருக்கின்ற தொகையை அங்கிருக்கின்ற அரிய வகை தாதுக்கள் மூலமாக மீட்டெடுக்க திட்டமிடுகின்ற ட்ரம்பால் ஒருபோதும் போர் முடிவுக்கு வராது என்றே பலரது கருத்து இருக்கிறது. நீண்ட பதினெட்டு மாதங்கள் ரகசியமாக திட்டமிட்டு ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் என்ற நடவடிக்கை ஊடாக ரஷ்யாவின் பல்வேறு விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய சமீபத்திய ட்ரோன் தாக்குதல்களுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமைதியாக இருக்கிறார். ஆனால் எந்த நேரத்திலும் ரஷ்யா பதிலடி அளிக்கும் என்பதை நிபுணர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த நிலையிலேயே தற்போது ஜனாதிபதி ட்ரம்பும் ரஷ்ய பதிலடி குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் முடிவடையும் நடப்பு நிதியாண்டின் இறுதிக்குள் உக்ரைனுக்கு ஒரு லட்சம் ட்ரோன்களை வழங்குவதாக பிரித்தானியா உறுதியளித்திருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போர் தற்போது ட்ரோன்களால் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் பிரித்தானியாவின் இந்த ஒரு லட்சம் ட்ரோன்கள் உக்ரைன் ட்ரோன் படையை வலுப்படுத்தும் என்றே நம்பப்படுகிறது. ரஷ்ய அச்சுறுத்தல் உட்பட வளர்ந்து வருகின்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அதிக ஆபத்தான தொழில்நுட்ப ரீதியான வலுவான ராணுவத்தை கட்டமைக்க வேண்டும் என கோரிக்கை பிரித்தானியாவில் எழுந்திருக்கிறது. உக்ரைனின் தீவிர மேற்கத்திய ஆதரவாளர்களில் ஒன்றான பிரித்தானியா ரஷ்ய படையெடுப்புக்கு எதிரான உக்ரைனின் மூன்று ஆண்டுகளுக்கு மேலான போராட்டத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி ட்ரோன்களால் தற்போதைய போர் அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கின்ற நிலையில் உக்ரைனுக்காக நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் பவுண்டுகள் ராணுவ ஆதரவின் ஒரு பகுதியாக முன்னூற்றி ஐம்பது பில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான ட்ரோன்களை பிரித்தானியா உக்ரைனுக்கு அளிக்க முடிவு செய்துள்ளது. ஜெர்மனி இணைந்து நடத்தும் பிரசல்ஸில் நடைபெறுகின்ற ஐம்பது நாடுகள் பங்கேற்கும் உக்ரைன் பாதுகாப்பு தொடர்பு குழு கூட்டத்தில் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி இந்த அறிவிப்பை வெளியிடுவார். இந்த ஆண்டு மேலும் லட்சக்கணக்கான ட்ரோன்களை வழங்குவதன் மூலம் உக்ரைனுக்கான ஆதரவை பிரித்தானியா அதிகரித்திருக்கிறது என்றே பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி அறிக்கையொன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். ட்ரோன் விநியோகம் மட்டுமின்றி கூடுதலாக ஜனவரி முதல் உக்ரைனுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பீரங்கி குண்டுகளை அனுப்புவதை முடித்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உக்ரைனிய துருப்புக்களுக்கு பயிற்சி அளிக்க மேலும் இருநூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன் பவுண்டுகளை செலவிடப் போவதாகவும் பிரித்தானியா தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே மற்றுமொரு கிழக்கு ஐரோப்பிய நாட்டின் எல்லைப் பகுதியில் பத்தாயிரம் துருப்புக்களை அனுப்ப ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் போர்வெறி ஐரோப்பிய கண்டம் முழுவதும் பரவும் என்ற அச்சத்தை தூண்டியிருக்கிறது. டிரான்ஸ்னிஸ்ட்ரியாவிற்குள் துருப்புக்களை அனுப்ப ரஷ்யா திட்டமிட்டு வருவதாக மால்டோவாவின் பிரதமர் எச்சரித்திருக்கின்றார். டிரான்ஸ்னிஸ்ட்ரோ பகுதியானது மால்டோவாவின் ஒரு பகுதி என சர்வதேச சமூகம் ஒப்புக்கொண்டுள்ள போதும் அந்த பகுதி ரஷ்யாவுடன் நெருக்கமாக இருந்து வருகிறது. உக்ரைனுக்கும் மால்டோவாவிற்கும் நடுவே அமைந்திருக்கின்ற இந்த பகுதியானது கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக பிரிவினைவாதிகளால் கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. டிரான்ஸ்னிஸ்ட்ரியா பகுதியானது ரஷ்யாவிடமிருந்து குறிப்பிடத்தக்க பொருளாதார மற்றும் ராணுவ ஆதரவை பெறுகிறது. அதே நேரம் இந்த பிராந்தியத்தின் அரசியல்வாதிகள் அது ரஷ்யாவின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்ற தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். மால்டோவா மற்றும் உக்ரைனில் உள்ள ஐரோப்பிய ஆதரவு அரசாங்கங்களுக்கு இடையில் இந்த பகுதி அமைந்திருப்பதால் புடினால் தற்போது வீரர்களை உள்ளே அனுப்புவது சாத்தியமில்லை என்றே கூறப்படுகிறது. மால்டோவா தற்போது ஐரோப்பிய ஒன்றிய நட்பு அரசாங்கத்தை கொண்டிருந்தாலும் அதன் பிரதமர் இந்த செப்டம்பரில் நடக்கவிருக்கும் அதன் தேர்தலில் ரஷ்யா தலையிடுவதாக கூறியிருக்கிறார். மால்டோவாவில் இருந்து சுதந்திர போரில் ரஷ்யா அந்த பிராந்தியத்தை ஆதரித்ததன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு முதல் ரஷ்ய துருப்புக்கள் டிரான்ஸ்னிஸ்ட்ரியாவில் தளம் அமைத்தது. இருப்பினும் தற்போது வரும் ஆயிரத்தி ஐநூறு வீரர்கள் மட்டுமே ரஷ்யா சார்பாக அங்கு போரிட்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களில் சில எண்ணிக்கை மட்டுமே உண்மையில் ரஷ்யாவால் அனுப்பப்பட்டவர்கள். பெரும்பாலானோர் பதிவு செய்த உள்ளூர்வாசிகள் என்று கூறப்படுகிறது. டிரான்ஸ்னிஸ்ட்ரியா சர்வதேச அளவில் ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கப்படவில்லை. மேலும் அது ஐநாவின் உறுப்பினராகவும் இல்லை. இந்த நிலையில் ரஷ்யா அந்த பகுதியை பயன்படுத்தி போரில் ஒரு புதிய முன்னணியை உருவாக்கினால் உக்ரைனுக்கு புதிய தலைவலி ஏற்படக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சிறப்பு வரி மற்றும் செலவு மசோதாவிற்கு எதிராக மீண்டும் எலான் மஸ்க் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். வாஷிங்டனில் உள்ள தங்கள் பிரதிநிதிகளிடம் மசோதாவிற்கு எதிராக செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்ள அமெரிக்க மக்களுக்கு எலான் மஸ்க் அழைப்பு விடுத்திருக்கிறார். மிகப்பெரிய வரிச்சலுகைகள் மற்றும் அதிக பாதுகாப்பு செலவுகளை உள்ளடக்கிய இந்த பட்ஜெட் கடந்த மாதம் பிரதிநிதிகள் சபையால் நிறைவேற்றப்பட்டு தற்போது செனட்டர்களால் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. இந்த மசோதாவானது அமெரிக்க பட்ஜெட் பற்றாக்குறையை அதிகரிக்கும் என்றும் அமெரிக்க மக்களை மீள முடியாத கடனில் சிக்க வைக்கும் என்றும் எலான் மஸ்க் தம்முடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இந்த மசோதாவை குறிப்பிட்டு இது ஒரு அருவருப்பான செயல் என்றே எலான் மஸ்க் விமர்சித்திருக்கிறார். ட்ரம்பின் இந்த மசோதாவால் இதுவரை உடன்பிறவா சகோதரர்கள் என கொண்டாடப்பட்ட எலான் மஸ்க் மற்றும் ட்ரம்பிடையே விரிசல் என்பது தீவிரம் அடைந்திருக்கிறது. இந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் ஆதரவு இருக்கிறது. மேலும் இது காங்கிரஸில் நிறைவேற்றப்பட்டால் அவருடைய இரண்டாவது பதவிக்கால கொள்கை முடிவின் சட்டப்பூர்வ அங்கீகாரமாக இது இருக்கும். ஆனால் இந்த மசோதாவிற்கு ஆதரவாக வாக்களித்தவர்களை கடுமையாக விமர்சித்த எலான் மஸ்க் வெட்கக்கேடான செயல் என குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் இந்த மசோதாவை ஆதரிக்கும் அரசியல்வாதிகளை அடுத்த ஆண்டு இடைக்கால தேர்தல்களில் பதவி நீக்கம் செய்ய எலான் மஸ்க் முயற்சிக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அரசாங்கத்தின் செலவுகளை குறைக்கும் அமைப்பை முன்னெடுத்து வந்த எலான் மஸ்க் நூற்றி இருபத்தி ஒன்பது நாட்கள் ட்ரம்ப் நிர்வாகத்தில் பணியாற்றியதன் பின்னர் கடந்த வாரம் தடாலடியாக வெளியேறினார். இந்த நிலையில் பொதுவெளியில் ட்ரம்பிற்கு எதிரான அவருடைய கருத்து அமெரிக்க மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அது மட்டுமின்றி ட்ரம்பின் தீவிர ஆதரவாளர்கள் சிலர் மஸ்க் முன்வைக்கும் கருத்துக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.